உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காப்பதற்கான தொடர் போராட்டத்தில் தற்பொழுது சட்ட ரீதியான போராட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தொடர் போராட்டத்தின் சட்ட ரீதியான போராட்டத்தின் விளைவாகவும் அதன் பலனாகவும் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடைக்கால உத்தரவு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இத்தகைய உத்தரவை பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்ற சிறப்பு அமர்வின் நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகிய இரு நீதியரசர்கள் இட்டுள்ள இந்த உத்தரவு ஏன் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகில் வேறு எந்த ஒரு நெறிமுறையிலும் எந்த ஒரு ஆன்மீகவாதிக்கும் இவ்வாறு 1800களில் ஒரு கிராம மக்கள் 106 ஏக்கர் நிலம், அதாவது 80 காணி நிலத்தை வழங்கியதாக இதுவரையிலும் எந்த ஒரு பெரிய வரலாற்று குறிப்புகளும் உலகில் எங்கு பார்த்தாலுமே இல்லை. ஒரு கிராம மக்கள் தங்களிடமிருந்த நிலத்தை, 80 காணி நிலத்தை ஒரு செவ்வகமான வடிவில், அதுவும் 4 சாலைகள் ஒன்று சேரக்கூடிய வடலூர் பிரிவில் இவர்கள் அளித்திருக்கிறார்கள் என்றால், அதுவும் தானமாக தங்கள் சொந்த பணத்தில் கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார்கள், பட்டா செய்து கொடுத்திருக்கிறார்கள் ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பெருமானார் அங்கே இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் சென்று அமர்ந்து கொண்டு அந்த ஊர் மக்களிடம் தாம் எதற்காக இங்கே அந்த இடத்தை வந்து கேட்கிறேன் என்பதற்காகவும், சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதற்காகவும், அது மிக மிக முக்கியமாக ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய சீவகருணை, உயிர்கருணை, இதற்காக தர்மசாலை அங்கே தொடங்கப் போவதாகவும், ஞானசபை தொடங்கப் போவதாகவும், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்காகவுமே அந்த இடத்தை வந்து பெருமானார் கேட்டிருக்காங்க. இவற்றையெல்லாம் கேட்ட கிராம மக்கள் மனமுவந்து அளித்த இடம்தான் அந்த 80 காணி நிலம், 106 ஏக்கர் நிலம். பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா, பெருமானார் சித்தியடைந்ததற்கு பிறகு சன்மார்க்க சங்கத்தவர்கள், ஏன்னா அவர் இருந்த காலத்திலேயே சன்மார்க்கத்தை உள்வாங்க முடியாத அளவிற்கு அறியாமையில் தான் இருந்திருக்கிறார்கள் அன்றைய மனிதர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன காரணம்னா, எல்லா நெறிமுறைகளுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழும் காலத்தில் அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு இங்கே மக்களுக்கு உள்வாங்க முடியாது. ஏனென்றால் ஒரு உலக வாழ்க்கையில் ஒரு மாயையில் சிக்கி உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட கூட்டம் ஏதாவது அறிவுபூர்வமான அறிவு சார்ந்தவற்றை யாராவது சொன்னாங்கன்னா உடனே உள்வாங்கிக் கொள்ளாது, அது சற்று காலமாகும். அதற்குள்ளே இந்த வாழ்வியல் அவர்கள் இந்த வாழ்வியல் அவத்தைகளில் சனன மரண இந்த வாழ்வியல் அவத்தைகளில் அவர்கள் அடிவாங்கும் போது தான் அப்போ தான் ஞானோதயம் பிறக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ தான் இது போன்றவற்றெல்லாம் அவர்கள் உள்வாங்குவார்கள். அப்படித்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உலவிக் கொண்டிருந்த நம் கண்களுக்கு தெரியுமாறு உலவிக் கொண்டிருந்த அந்த 51 ஆண்டுகளில் அவர் சொல்லக்கூடியவற்றையெல்லாம் முழுமையாக உள்வாங்கக்கூடியவர்கள் மிகவும் குறைவாகத்தான் இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா அவர் சொன்ன பெருமானார் வந்து மணிக்கணக்கில் நாட்கணக்கில் வந்து உரையாற்றியிருக்காங்க. பெருமானார் வந்து வெறுமனே வந்து திருமுறைகள் மட்டும்தான் எழுதினார், உரைநடைகள் வந்து அவர் பேசியதை கேட்டு குறிப்பெடுத்து கொடுத்தாங்கன்னா இவ்வளோதான் ஆவணம் இல்லை, இன்னும் நிறைய ஆவணங்கள் நமக்கு கிடைக்காம இருக்குது அவருடைய எழுத்தாவணங்களே. மேலும் அவர் வந்து மணிக்கணக்கில் நாட்கணக்கில் வந்து உரையாற்றிருக்காங்க. ஒரு சிவாச்சாரியார் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்கள் வள்ளல் பெருமானார்கிட்ட வந்து அவர் வந்து நாள் முழுவதும் 3 நாட்கள் தொடர்ந்து அவர்கள் வந்து உரையாற்றி கலந்துரையாடல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஆவணங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்டதை வந்து நிறைய வள்ளல் பெருமானார் எழுதியிருக்காங்க, பாடியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அதுவும் மணிக்கணக்கில் நாட்கணக்கில் இந்த மானுட குலத்திற்கு தேவையான அத்தனை அறிவுக்கான அத்தனை மானுட குலம் வந்து உய்யும் வழிக்காக அத்தனை வழிகாட்டுதல்களையும் வள்ளல் பெருமானார் அவர் நம் கண் முன்னே தோன்றிய காலத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு உலகின் மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த சன்மார்க்கத்தை ஏன் வந்து அன்றைக்கி மக்கள் பெரும்பான்மையை உடனே பின்பற்ற முடியாமல் போனதுன்னா, ஒன்று அதில் மிக முக்கியமாக இருக்கிறது சாதி, மதம், சமயம், குலம், கோத்திரம், ஆசிரமம், வர்ணம், சூத்திரம் என்று எதுவும் பார்க்கக்கூடாது. அனைவருக்குமே வந்து ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளல் பெருமானார். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் பிறப்புக்கும் எல்லா ஆன்மாவுக்கும் வந்து முதன் முதலாக சொன்னவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான். இப்போ புத்தர்லாம் இருக்கார். புத்தர் வந்து ஆன்மாங்கிற கோட்பாட்டை ஏற்றுக்கிறது இல்லை அவர். ஸோ அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு. ஆனால் சித்தம் என்றாலே வந்து பார்த்திங்கன்னா அதான் புத்தத்துக்கும் சித்தத்துக்கும் உள்ள வேறுபாடு, புத்திக்கும் சித்திக்கும் உள்ள வேறுபாடு தான். எனவே சித்தம் என்றாலே ஒட்டுமொத்த தலையை குறிக்கக்கூடியது. சித்தரியல் என்றால் இந்த தலையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மூளையில் இருக்கக்கூடிய அந்த சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய, சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய இந்த சுழுமுனையில் தலையின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடம். எனவே அதுதான் சித்தம்பலம், அதற்கு பேர் தான் சித்தம். எனவே சித்தம் தெளிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னு என்ன அர்த்தம்னா, இந்த மூளைக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண் திறந்தவர்கள் என்று பொருள். அது அந்த நிலையை அடைவதற்கு, சித்தர்கள் நிலையை அடைவதற்கு, சித்தியல் நிலையை அடைவதற்கு தான் தமிழ் சமூகம் வந்து பல்லாயிரம் நெடுங்காலம் ஆண்ட காலமாக இது போன்ற மகான்கள் உருவாகி உருவாகி தமிழ் சமூகத்தில் உருவாகி உருவாகி உலகத்திற்கு வழிகாட்டிட்டு இருக்காங்க. அப்படி வந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக வந்து விளங்கியவர் தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். மரணமிலா பெருவாழ்வு நிலை அடைய முடியும் என்று வாழ்ந்து காட்டியவர். அதுக்காகவே வந்து நம்ம பிறந்ததிலிருந்து அவர் எந்த ஒரு மற்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெவ்வேறு தொழில்கள், உலகியல் தொழில்களை செஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்தில் போவாங்க. ஆனால் பெருமானார் பிறந்ததிலிருந்து அவர் வந்து நம் கண்களை விட்டு மறைந்த காலம் வரையிலும், சித்தியடைந்த காலம் வரையிலும் முழுக்க முழுக்க ஆன்மீகம் மெய்யியலில் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. எனவே அப்படிப்பட்ட ஒரு பெரும் மகானுக்கு அவருடைய சொற்களை மதித்து இந்த 106 ஏக்கர் நிலத்தை கொடுத்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு சன்மார்க்க சங்கத்தவர்களும் அதை சரிவர பின்பற்றாதது. அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு 1938 அந்த காலகட்டங்களிலேயே வந்து எடுக்கப்பட்டது. அங்கிருந்து ஒரு சிவாச்சாரியார் வந்து தன் மனம் போன போக்கில் வந்து பெருமானார் இருந்தபோது பூணூலை கழட்டி வைத்து கொண்டு பெருமானார் என்ன சொன்னாரோ அதன்படி அவர் வந்து பூசையெல்லாம் செஞ்சிருக்காரு, வழிபாடு செஞ்சிருக்காரு. ஆனால் கொஞ்ச காலத்தில் வந்து மீண்டும் பூணூலை மாட்டிக்கொண்டு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அதை அப்படியே வந்து ஒரு சைவ கோயிலாக மாற்றுவதற்கு சிவலிங்கத்தை உள்ளே வைத்து பிரதோஷ வழிபாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக சன்மார்க்கத்தை பற்றி இது பற்றி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க, சிறிது காலம் தடைப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தடைப்பட்ட காலமாக தான் நம்ம கிட்டத்தட்ட 130 ஆண்டுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக எல்லா இடங்களிலுமே வள்ளலாரை பற்றின பேச்சுக்கள், உரைகள், அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் மக்களிடையே அதிகரிப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு பேசு பொருளாக சன்மார்க்கமும் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நிலையில் தான் வந்து அந்த பெருவெளித்தலத்துக்குள்ளே நாங்கள் போய் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையத்தை கட்டி வள்ளலார் பெருமை இன்னும் உலகத்திற்கு சொல்லுவோம் என்று இந்து சமய அறநிலையத்துறை சொன்னபோது தான் அதிர்ச்சி வந்து மக்களிடையே ஏற்பட்டது. என்ன காரணம்னா, அந்த 106 ஏக்கர் நிலம் கொடுத்ததில் அதில் கிட்டத்தட்ட 33 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பில் இருக்குது. அது பற்றிலும் இந்து சமய அறநிலையத்துறை வந்து பார்த்திங்கன்னா இதுவரையிலும் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டலாம் என்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை அகற்றுவதற்காக மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருந்தாங்க. ஒரே ஒரு சிவாச்சாரியார் ஒரு 6.5 ஏக்கருக்கு வழக்கு போட்டாங்களே தவிர, ஆனால் வழக்கு வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் மீதமுள்ள 27 ஏக்கர் அது எங்கே இருக்குது அப்படின்னு அவங்களை ஐடென்டிஃபை பண்ணவே முடியல அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறை சொல்கிறாங்க. ஏனென்றால் 106 ஏக்கரும் ஒரு செவ்வக வடிவில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது வள்ளல் பெருமானாருக்கு அப்படின்னா அது வந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த இடமாகத்தான் இருக்க வேண்டும், இருக்க முடியும். இதில் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஹைவே சாலை வந்து போகுது. அது அப்பொழுதே வண்டிச்சாலையாக இருந்ததாக குறிப்புகள் இருக்கின்றன. அதற்கு அப்போ ரோட்டுக்கு, நெய்வேலி ரோட்டுக்கு வடபுறம் உள்ள இடங்களில் தான் இந்த 27 ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபம், அதே போல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, பெரிய பெரிய வீடுகள், கட்டடங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. அப்படிப்பட்ட நேரத்தில் 100 கோடி ரூபாய் செலவில் இருக்கக்கூடிய அந்த 71 ஏக்கர் நிலம், ஏற்கனவே 33 ஏக்கர் நிலம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய 71 ஏக்கர்லேயே நாங்கள் வந்து 100 கோடி ரூபாய் செலவுக்கு ஒரு கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் செலவில் முன் மண்டபங்கள், நுழைவு மண்டபங்கள், அதற்கு பிறகு 80 அடி சாலை, அது 2 சாலை உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்காக 2 சாலை, அப்புறம் 2 புறமும் மண்டபங்கள், அப்புறம் இது இல்லாமல் முதியோர் இல்லம், வைத்திய சாலை, அந்த சாலை இந்த சாலை என்று பட்டியலை நீட்டிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு 7 கிளைச்சாலைன்னு வள்ளல் பெருமாள் சொல்லாத, அவர் ஒப்புதல் தராத, கையெழுத்திடாத ஒரு கிளைச்சாலையை தூக்கி கொண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டு திரியிறாங்க. ஏனென்றால் முதலில் இவர்கள் தொடங்கியது சர்வதேச மையம் அப்படின்னு தான் தொடங்கினாங்க. பேர் வச்சுட்டாங்க அவங்க சர்வதேச மையம்னு. ஆனால் அதுக்குள்ளே என்ன செய்ய போகிறாங்கிற தெளிவு இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இதுவரையிலும் சர்வதேச மையம் என்றால் இதுதான் என்று இவர்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. இது பற்றி நம்ம தனி காணொலியில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து மிக முக்கியமான இந்த தலைப்புக்குள்ளே வந்துடுவோம். என்னென்னா, அப்படி 33 ஏக்கர் நிலத்தை வந்து அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிற இடத்தில் தான் நாங்கள் சர்வதேச மையம், அதுவும் எல்லாம் அடைத்து கட்டுவோம், 71 ஏக்கர் நிலத்திலும் அடைத்து கட்டுவோம் என்று அடம்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் இப்பொழுது நீதிமன்றம் தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை தலையில் செல்லமாக அல்ல நறுக்கென்றே குட்டி இருக்கிறது. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வழக்கு விசாரணையின் போது நான் சொல்ல ஏற்கனவே குறிப்பிட்டது போல் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த உத்தரவை வந்து நீதியரசர்கள் ஆர். சுரேஷ்குமார், எஸ். சவுந்தர் ஆகியோர் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுல மிக முக்கியமாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் இந்த உத்தரவை உண்மையிலேயே சொல்ல தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து வணங்க வேண்டும், கொண்டாடணும். என்ன காரணம்னா, இதில் மிக முக்கியமாக ஒரு தகவல் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் 80 காணி நிலத்தை தானமாக கொடுத்தார்கள் என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள் நீதியரசர்கள். அதிலும் குறிப்பாக அதனுடைய இன்றைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 106 ஏக்கர் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதிச்செயலை வந்து இந்த இந்து சமய அறநிலைத்துறை துறை கொண்டும், அதே போல் அதற்கு இதனுடைய தவறுகளுக்கு பிழைகளுக்கெல்லாம் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கம், தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கம், அவர்களுக்கு அலுவலகமே வடலூரில் கிடையாது. ஒரு 4 மஞ்சப்பைக்குள் தான் அவர்கள் வந்து அலுவலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆத்தூரில் பொதுக்குழு நடத்துவாங்க, இன்னொரு நாள் ஈரோட்டில் செயற்குழு நடத்துவாங்க. ஆனால் கேட்டால் வடலூர் தலைமைச் சங்கம்னு பெயர் இருக்கும். அந்த சங்கத்தைச் சேர்ந்த 2-3 பேர் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு தவறான பிழையான தகவலை கொடுத்து இந்த நீதிமன்றத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையும் தலைக்குனிவு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்து சமய அறநிலையத்துறைக்கும் அதே போல் தமிழ்நாடு அரசுக்கும் தலைக்குனிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் தொடக்கத்திலிருந்தே சொன்னோம். ஏன்னா அரசு அதிகாரிகளுக்கு அதே போல் அரசியல் தலைவர்களுக்கு வந்து சன்மார்க்கத்தை பற்றி தெரிந்திருக்க நியாயமில்லை. ஆனால் இந்த சங்கத்தைச் சேர்ந்த தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொண்டு பெயர் மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கத்தினர் அவர்களுக்கும் சன்மார்க்கம் தெரியவில்லை என்றால் அப்போ பிரச்சனை எங்கெங்கிற கேள்வி வந்தபோது தான் நம்ம தொடக்கத்திலிருந்தே இதை வந்து கடுமையாக சன்மார்க்க சங்கத்தோடு எதிர்த்தார்கள். ஏனென்றால் தொடக்கத்திலிருந்தே இதில் முதல்ல வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் அப்படின்னு தான் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வடலூரில் பெருவெளித்தலத்துக்குள் தான் இவர்கள் அமைக்கப் போகிறார்கள் என்கிற போது தான் அதிர்ச்சி, முதல் அதிர்ச்சி ஏற்பட்டது. அதனால் தான் அதற்கு எதிர்ப்பு முன்வைக்கப்பட்டது. பெருவெளித்தலம் என்பது வள்ளல் பெருமானார் வந்து அங்கே கோவில் கட்டக்கூடாது, குளங்கள் கட்டக்கூடாது, வேளாண்மை செய்யக்கூடாது, தங்குமிடம் கட்டக்கூடாது, அந்த பெருவெளி தலமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுக்கான நிலவுமே வந்து பார்த்திங்கன்னா பூமித்தாயினுடைய நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்கிறார், பார் திலகம் அப்படின்னு சொல்கிறார். ஆக ஒட்டுமொத்தம் பூமியினுடைய சுழுமுனையாக இருக்கக்கூடியது அந்த 80 காணி நிலமும் தான் என்று வள்ளல் பெருமானார் சொன்ன காரணத்தினால தான் அது அப்படியே காலியாக வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் சொன்னது போலவே எதிர்காலத்தில் எள்ளு விழுந்தால் எள்ளு குடிந்தெடுக்க கூட இடம் இருக்காதவாறு இங்கே கும்பல் கூடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 18 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் தைப்பூசத்துக்கு கூடிட்டு இருக்காங்க. அதற்கே தற்பொழுது இடம் போதவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் 33 ஏக்கரை மீட்காமல் இதற்குள்ள தான் கட்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு தான் சென்னை உயர்நீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக அவர்கள் நெற்றி போட்டில் அறைந்தால் போல் சொல்லியிருக்குது. என்ன சொல்லியிருக்குன்னா மிக முக்கியமாக அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. In the meanwhile, since it is brought to our notice that for the benefit of the temple, there is Sutta Sanmarka Satya Jnana Sabai temple and other allied religious worshipping places, during the lifetime of Saint Vallalar, it seems that 80 kanis of land at the village concerned in various survey numbers had been donated by number of village people. So 80 காணி நிலம் தானம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. The said 80 kanis of land is equal to 106 acre of land. However, according to the learned special government pleader for HRNC department, when the HRNC department taken over the management of the temple in 1938, the lands actually entrusted to the temple authorities is only 79 acres. அது வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வழக்கறிஞருடைய கூற்றுப்படி இவர்கள் 1938 வந்து முதன் முதலாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒட்டுமொத்தமான இந்த வளாகங்களை எல்லாம் எடுக்கும் பொழுது அப்பொழுது 79 ஏக்கர் நிலம் தான் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய வழக்கறிஞர் இப்போது கூறியிருக்கார். அதை வந்து குறிப்பிடுறாங்க நீதிபதிகள். அடுத்து சொல்கிறாங்க, it is also said that of the HRNC and the temple authorities that out of the 79 acres only 71.24 acres alone are available. அந்த 79 ஏக்கர்லேயே இப்போ என்ன சொல்கிறாங்க, 71.24 ஏக்கர் தாங்க எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு இந்த இந்து சமய அறநிலையத்துறை கூறுகிறது.
Another at least 6.5 acres of land also is available. However, the same has been encroached upon by third parties. So மீதம் ஒரு 6.5 இடமும் வந்து அங்கே இருக்குது. ஆனால் அது மூன்றாம் நபரால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. This can be reconciled based on the 1948 property registration documents pertaining to Sutta Sanmarga Satya Gnana Sabai, Vadalur village, Cuddalore district, erstwhile South Arcot district, at the total extent of the land at various survey numbers comes to 79 acres. So அதனால் என்னென்னா, 1948இல் பண்ண டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் அடிப்படையில் அந்த 6.5 ஏக்கரையும் ரெக்கன்சைல் பண்ணணும். மொத்தம் 79 ஏக்கரையும் இவர்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து, apart from this 79 acres, remaining land to the extent of 26 or 27 acres are still available. இந்த 79 ஏக்கர் இல்லாமல் மொத்தம் உள்ள 106 ஏக்கரில் வந்து இந்த 79 ஏக்கர் நிலம் இல்லாமல் மீதம் வந்து 26 அல்லது 27 ஏக்கர் நிலம் இருக்கிறது. However, those lands were are in encroachment or any third party patta has been given by the revenue department is still to be ascertained. So ஆனால் அந்த 26, 27 ஏக்கர் நிலமும் அவர்கள் யாராவது அதை ஆக்கிரமித்திருக்கிறார்களா அல்லது தவறுதலாக வருவாய்த்துறை அவர்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும். In this context, necessary action has to be taken by the HRNC department in coordination with the revenue department. எனவே இது தொடர்பாக இந்த இந்து சமய அறநிலையத்துறை வருவாய்த்துறையுடன் இணைந்து தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். If those encroached lands are retrieved, the total extent of the land for the Vallalar temple would be more than sufficient. அவ்வாறு அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களெல்லாம் மீட்கப்பட்டால் வள்ளலார் கோவிலுக்கான இடம் வந்து போதுமானதாக இருக்கும், போதுமான அளவை விட கூடுதலாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இன் that case, அப்படி ஒரு வேளை மீட்கப்பட்டு, முழுமையாக மீட்கப்பட்டு 106 ஏக்கரை வந்து இவங்க வந்து பாதுகாத்துட்டாங்கன்னா, the plea now raised by the HRNC department, state government with regard to the proposed construction of Vallalar International Center, that is சர்வதேச வள்ளலார் மையம், in the precincts of Vallalar temple at Vadalur can be addressed. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி நீங்கள் 106 ஏக்கர் நிலத்தையும் எடுத்து பாதுகாத்து அதை முழுமையாக நீங்கள் வந்து பாதுகாத்து கையில் மீட்டு விட்டால், மீட்டு வந்து கோயில்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா, அதற்கு பிறகு இந்த இந்து சமய அறநிலையத்துறையும் அதே போல் தமிழ்நாடு அரசும் சொல்லக்கூடிய சர்வதேச மையம் என்கிற கட்டுமானத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த கட்டுமானம் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு இது எழுத்து பூர்வமான உத்தரவாக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, so in this context we are inclined to pass the following interim order, interim directions. எனவே இதை கருத்தில் கொண்டு நாங்கள் இடைக்கால உத்தரவை நாங்கள் பிறப்பிக்கிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the fourth respondent district collector, Cuddalore district, is hereby directed to form a special team consisting of revenue officials including surveyors in order to identify the encroached land which are left out of the land apart from the 79 acres mentioned herein above belongs to the Vallalar Temple at Vadalur. In this process, the HR&CE department and the temple authorities shall also be involved. எனவே கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வருவாய்த்துறை மற்றும் நில அளவையாளர்களை கொண்ட ஒரு குழுவை அமைக்க வேண்டும். இந்த 79 ஏக்கர் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய 26 27 ஏக்கருடைய இடங்களை அடையாளம் கண்டுபிடித்து மீட்க வேண்டும். அது மீட்க வேண்டும். அதுக்கு முன்னதாக அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பணியில் வந்து கோவில் நிர்வாகத்தையும் இவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The district collector shall coordinate this identification task and try to complete the same as early as possible, preferably within a period of 1 month. எனவே இந்த அடையாளம் கண்டுபிடிக்கும் பணியை வந்து அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்குள் எவ்வளவு விரைவாக அதை வந்து அந்த பணியை முடிக்க முடியுமோ அதை முடிக்க வேண்டும். இதை வந்து கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த 6.5 ஏக்கர் நிலம் சிவாச்சாரியார் வந்து வச்சிருக்க நிலத்தை வந்து அதுக்கான வழக்கு விவரங்களை கேட்டிருக்காங்க. அதையும் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அவற்றெல்லாம் பார்ப்பதாக சொல்லியிருக்காங்க. எனவே மிக முக்கியமாக நாம் இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், if those encroached lands are retrieved, retrievedனா திரும்ப பெறுதல், retrieved, the total extent of the land for the Vallalar temple would be more than sufficient, and in that case the plea now raised by HR&CE state government with regard to the proposed construction of Vallalar International Center can be addressed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரிட்ரீவ் பண்ணணும்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. வெறுமனே அடையாளம் கண்டுபிடிச்சி நாங்கள் இங்கெல்லாம் இருக்குன்னு பட்டியல் கொண்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அடுத்து நான் கட்டுமானம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுங்களா நீங்கள் கேட்க முடியாது. ரிட்ரீவ் பண்ண வேண்டும் முழுமையாக. அந்த 33 ஏக்கர், 6.5 ஏக்கர், மீதமுள்ள 26 27 ஏக்கர் என 33 ஏக்கரையும் முழுமையாக திரும்ப பெற்று கோவிலிடம் ஒப்படைத்த பிறகுதான் நீங்கள் வள்ளலார் சர்வதேச மையம் நான் கட்ட விரும்புகிறோம் என்ற அதை பற்றி நீங்கள் வந்து அதுக்கு பிறகுதான் நீங்கள் பேசணும். அது அப்பொழுது அதை அட்ரஸ் பண்ணலாம், அதை அப்பொழுது பேசலாம், என்ன ஏதுங்கிறத நான் பார்க்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இது சன்மார்க்க சங்கத்தவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தலையில் தூக்கி வைத்து வணங்க வேண்டிய ஒன்று. இது சாதாரணமாக வெறும் மனித ஆற்றலால் மட்டுமே இவையெல்லாம் சாத்தியமில்லை. உலவிக் கொண்டிருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் அன்றி இவ்வாறு நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த உத்தரவு முழுமையாக பின்பற்றப்பட்டு அந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டு அவை முழுமையாக மீட்டதற்கு பிறகு அப்பொழுதுதான் இங்கே சர்வதேச மையம் என்றால் என்ன அப்படின்னு வந்து அவங்க என்ன கட்ட போகிறீங்க, நீதியரசர் வந்து நீதிமன்றத்திலே சொல்லியிருந்தாங்க. என்ன என்னென்ன கட்டணம் கட்ட போகிறீங்க, எதுக்காக கட்ட போகிறீங்க, எவ்வளோ கட்ட போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம், முதல்ல இந்த இடத்தை மீட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகமே தலைநிமிர வைத்திருக்கக்கூடிய ஒரு உத்தரவாக சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறது. இனியாவது இந்த இந்து சமய அறநிலையத்துறைகள் இதனுடைய ஆழமான இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்கள் பணியாற்றி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை மீட்டு தர வேண்டியது இருக்குது. ஏன்னா நீதியரசர்கள் வந்து வாதத்தின் போதே கேட்டாங்க, எத்தனையோ பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்து சமய அறநிலையத்துறை பல கோவில்களில் வந்து பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, கட்டடங்கள்லாம் கட்டிட்டு இருக்காங்க, ஆனால் ஏன் வடலூரில் மட்டும் எதிர்ப்பு கிளம்பியது அப்படின்னு யோசிக்க வேண்டாமா அப்படிங்கிற போது கேட்டிருந்தாங்க நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள். எனவே உயர்நீதிமன்றம் அதனுடைய தேவையை, அதனுடைய வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க சங்கத்தையும் அந்த இடம் இருக்கக்கூடிய நிலைமைகளை பற்றியெல்லாம் மிகச்சரியாக உள்வாங்கி இருக்கிறார்கள். உள்வாங்கியதன் அடிப்படையில் தான் நீதியரசர்கள் இப்படிப்பட்ட இடைக்கால உத்தரவை கொடுத்திருக்காங்க. எனவே கட்டணம் அப்புறம் கட்டலாம், முதல்ல இடத்தை வந்து மீட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிக ஒவ்வொரு சன்மார்க்கருமே வந்து உள்ளத்தினுடைய ஆழத்தில் இருந்த ஒரு எண்ணமாக இருந்தது. அந்த எண்ணத்திற்கு வந்து வலு சேர்த்திருக்கிறது உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த இடைக்கால உத்தரவு. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.